என்ன காயத்ரி கேஷ் என்ற?
தீபாவளி செலவு மேம்.
தீபாவளி செலவா? என்ன ட்ரெஸ்ஸுக்கா?
ஸ்வீட்ஸ்.
ஸ்வீட்ஸுக்கா? இப்பவா?
ஆமாம் மேம், லாஸ்ட் மினிட் செய்ய முடியல. தீபாவளி பட்ஜெட் எகிரிடுச்சு. அதனால கையில் இருக்கிறத வச்சு என்ன ஸ்வீட்ஸ் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, நம்ம ஜம்ஜம் ஸ்வீட்ஸ்ல தீபாவளி ஸ்வீட்ஸ் ஃபண்ட் போடலையா?
போடலையே. இதுல என்ன பெனிஃபிட் இருக்கு?
தீபாவளி எப்ப இந்த மாதிரி மொத்தமா செலவு பண்ணாம பதினோரு மாசத்துக்கு டூ எயிட்டி கட்டினா போதும். தீபாவளி அப்போ ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி நம்மளுக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் ஸ்வீட்ஸ், காரம் அண்ட் ஸ்பெஷல் கிஃப்ட் தருவாங்க.
அஞ்சு கிலோவா?
ஆமா.
இது போதும்ல மேம்?
போதும். மிச்சத்தை ஃபண்ட் ஆப்ல கட்டிக்கலாம்.
உங்க தீபாவளியை மேலும் ஸ்வீட் ஆக்குங்க. பதினோரு மாதங்களுக்கு பிரதி மாதம் தவணை ரூபாய் இருநூற்று எண்பது மட்டுமே. ஜம்ஜம் ஸ்வீட்ஸ், பத்து பர்வீன் டிராவல்ஸ் அருகில், டிபிகே ரோடு, பெரியார் பேருந்து நிலையம், மதுரை.